வாழைப்பூ வடை செய்ய போகிறேன். அதுக்கு வாழைப்பூவை க்ளீன் பண்ணி சின்னதாக கட் பண்ணி அலசி வச்சுருக்கேன். 3 சின்ன வெங்காயம், ஒரு 7-8 பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், கடலப்பருப்பை 4 மணி நேரம் ஊற வச்சு கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு பிசைஞ்சி வடை செஞ்சு காமிக்கிறேன். பிசைஞ்சிட்டு சொல்கிறேன். ஓகேவா? சொல்லவா? தேவையான அளவு உப்பு, காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்து உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு வடையாக தட்டி எண்ணெயில் போட்டு எல்லாத்தையும் உருண்டையாக பிடிச்சி வச்சுட்டேன். எண்ணெயை காய வச்சு இதை அப்படியே இப்படி வடையாக தட்டி எண்ணெயில் பொரித்து எடுத்து சாப்பிட வேண்டியது தான். சுட சுட சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அடுப்பை கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுக்கணும். ஹையில் இருந்தால் உள்ளே இருக்கிறது வேகாது, வெளியில் செவந்து போயிடும். ஒன்று சொல்ல மறந்துட்டேன், பூண்டை நல்லா தட்டி போடணும். ஒரு பக்கம் நல்லா செவந்துட்டு இப்போ பெரட்டி விட்டுருக்கேன். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்த உடனே எடுத்துட வேண்டியது தான். பாருங்க, நல்லா செவந்துட்டா. இது இன்னும் கொஞ்சம் வேகணும்.
வாழைப்பூ வடை ரெடி. மழை நேரத்துக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு சாப்பிட்டா உடனே இறங்கிட்டே இருக்கும். சுட சுட வாழைப்பூ வடை ரெடி. செஞ்சு பார்த்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.